நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடு என் கரைந்தாய் நீயும் நீங்காத நிலவொளியானாய் அன்பே அன்பே. மறுஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே, உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
கடவுளே, என் லைஃப்ல இது நாள் வரையும் நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்டதில்லையே. எப்பவுமே அம்மா அப்பா நல்லா இருக்கணும், என் தங்கச்சி ஹாப்பியா இருக்கணும்னு மட்டும் தானே கேட்டிருக்கேன். எனக்காக எதுவுமே கேட்டதில்லையே. கேட்குற அளவுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாமே எனக்கு அதிகமாகவே தான் கொடுத்துருக்கீங்க. பாசமும் சரி, பணமும் சரி. ஆனால் இப்போ நான் ஆசைப்படுற ஒன்றே ஒன்றுனா அது என்னோட சக்தி மட்டும்தான். அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்படி எதுவும் கேட்கக்கூடாத உங்கள்கிட்ட கேட்டுட்டேனா? என்ன கேட்டுட்டேன்? சக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எப்படி, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? நான் என்ன கேட்டுட்டேன் உங்கள்கிட்ட? எனக்கு அவன் கிடைக்க மாட்டான்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் அவனை நான் பார்க்கணும்? எனக்கு ஏன் அவனை பிடிக்கணும்? நான் ஏன் அவனை மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படணும்? ஏன் ஏன் இவ்வளவு பண்றீங்க? அவனை என் கண்ணில் படாமலே வச்சிருந்துருக்கலாம்ல. உங்களுக்கு ஒரு சொல்லி என்ன பண்றது? எல்லாம் என்னோட தப்பு தான். எல்லா விஷயத்துலயும் உடனே ஆசைப்பட மாட்டேன். ஆனா இவன் விஷயத்துல எதுக்கு தான் இப்படி ஆசைப்பட்டேனோ எனக்கே தெரியல. இப்ப கிடைக்க மாட்டாங்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் தான் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். ஆனா அவன் மாமனோட ஜாலியா இருப்பான். எல்லாம் ஏன் தப்பு தான். நான் தானே ஆசை வச்சேன், அப்ப நான் தானே அழணும். அவன் ஒன்னும் என்னை லவ் பண்ணலையே, என்னமோ அவன் என்னை ஏமாத்திட்டு போன மாதிரில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் ஆசை வச்சதுக்கு அவன் என்ன பண்ணுவான்?
இந்த நைட் டைம்ல ஆர்த்தி எங்கே எந்த ரூம்ல தூங்கிட்டு இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் பாட்டுக்கு ஆர்த்தியை பாக்குறேன்னு கிளம்பி வந்துட்டேன். வீட்டுல யாரும் இல்ல, இருந்தாலும் பயமாவே இருக்கு. எல்லாம் என் வாயினால வந்தது. என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை? நான் பாட்டுக்கு அத்தை மக மாமா வாங்கன்னு பில்டா விட்டுட்டேன். இப்ப என்னமோ அவதிப்படுறது நான் தான். இப்ப எந்த ரூம்ல இருக்கான்னு வேற தெரியல. எந்த ரூம்ல இருந்தாலும் மெயின் டோரை திறந்தா தானே உள்ள போக முடியும். நான் பாட்டுக்கு கிளம்பி வந்து நிக்கிறேன். நான் என்ன பண்றது? ஆர்த்திக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல. டேய் சக்தி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஆர்த்திக்கு நீ கால் பண்ணணும்னாலும் அவன் நம்பர் உன்கிட்ட இருக்கணும்ல. நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆமா இல்ல, அவளுக்கு கால் பண்ணி கதவை திறக்க சொல்லணும்னாலும் அவன் நம்பர் நம்மகிட்ட இருக்கணும்ல. இப்ப என்ன பண்றது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆர்த்தியும் கண்டிப்பா பாத்தே ஆகணும். வீட்டுக்குள்ள எப்படி போறதுன்னு தெரியல. இப்ப என்ன பண்றது? பைப்பு வழியா ஏறி மாடி ரூமுக்கு போய் அது வழியா கீழே போய் ஆர்த்தி எங்க இருக்கான்னு பாக்கலாம்ல. எப்படி போகணும்னாலுமே மேலே ஏறி தானே ஆகணும். இன்னைக்குன்னு பார்த்து ஃபேண்டு வேற போட்டுட்டு வந்துட்டேன். ஃபேண்டு கிழிஞ்சிட்டா? ஐயோ கடவுளே, அவன் முன்னாடி போய் நிக்கல ஃபேண்டு கிழிஞ்சா கேவலமால இருக்கும். பரவாயில்ல, என்னாலும் சரி, எனக்கு அதனால நம்ம மேரேஜ் பண்ணிக்க போற பொண்ணு தானே, அதெல்லாம் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இப்ப எப்படி போறது? சரி, மாடி வழியா ஏறி பார்க்கலாம்.
பாடா, எப்படியும் மாடிக்கு வந்தாச்சு. மொட்டை மாடிக்கு வந்து என்ன பண்றது? ஆர்த்தி ரூம்ல இருக்கா, நம்ம மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கோம். கடவுளே, எப்பா முருகா, இன்னைக்கு மட்டும் நான் என் ஆளை பார்த்து அவள்கிட்ட லவ் சொல்லி அவ ஓகே சொல்லட்டும். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவளை தூக்கிக்கிட்டே உன்னை பார்க்க வரேன். அப்பா முருகா, நான் பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையதான் சொல்றேன். கண்டிப்பா எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் மட்டும் முடியட்டும், என் பொண்டாட்டி தூக்கிக்கிட்டே உன்னை பார்க்க வரேன். நான் உன்ன மாதிரி ரெண்டெல்லாம் கேட்கல, ஒன்னே ஒண்ணு தான் கேட்கறேன். அது எனக்கு பிடிச்ச பொண்ணை கேட்கறேன். எப்படியாவது பார்த்து வழி பண்ணி எனக்கு கரெக்ட் பண்ணி விடுப்பா முருகா. ஐயோ, என்ன அழுகிற சவுண்டெல்லாம் கேக்குது. போச்சு போச்சு, எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த ஊருக்குள்ள பேய் இருக்கும் போல இருக்கே. ஐயோ, நம்ம வேற ஒத்தையா வந்துட்டோம். கூட துணைக்கு கூட யாரும் இல்ல. அழுகிற சவுண்ட் வேற ரொம்ப பக்கமா கேக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம பக்கத்துலயே தான் இருக்கும் போல இருக்கு பேய். கடவுளே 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 காப்பாத்துப்பா. என்ன நடக்குமோ எது நடக்குமோ ஒன்றும் புரிய மாட்டேது. நான் ஆர்த்தியை பாக்குறேன்னா இல்ல, சீக்கிரமே சுடுகாட்டுக்கு போயிருவோம் போல இருக்கு.
என்னோட தப்பு தான். அவனை முதல்ல பிடிக்க ஆரம்பிக்கும் போதே நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கணும். அவன் அப்பவே எனக்கு மாமா பொண்ணு இருக்குன்னு சொல்லியிருந்தா நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்திருக்கலாம். நான் பாட்டுக்கு அவன் மேலே ஆசையை வச்சுட்டு இப்போ ரொம்பவே அவதிப்படுறேன்.
அட, இது நம்மால் வாய்ஸ் மாதிரில இருக்கு. அட, நம்மால் தான். இவன் என்ன இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு மொட்டை மாடியில வந்து உட்காந்துருக்கா? என்னவா இருக்கும்? முடியலன்னு வேற சொன்னா, ரெஸ்ட் எடுக்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஐயோ பாவம், ரொம்ப அழுகுறாளே, ரொம்ப உடம்பு சரியில்லை போல இருக்கு. சரி, நம்மளே போய் என்னன்னு கேட்கலாம். ஆர்த்தி, ஆர்த்தி.
எப்போ பாரு அவனே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால கனவுல கூட அவன் தான் வர்றான். நிஜத்துலேயே நீ எனக்கு கிடைக்க மாட்டேன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்கு கனவுல எல்லாம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ற? நானே உன்னை எப்படா மறக்க போறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பத்தாதுக்கு நீ வேற கனவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க.
என்னது கனவா?
ஆமா, இப்படி சும்மா சும்மா கனவுலயே வந்துட்டு இருந்தேன். இப்போ என் ஆசையெல்லாம் கனவாவே போயிருச்சு. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் உன்னை எப்படியாச்சும் பார்த்து பேசணும்னு எவ்வளோ தேடு தேடுன்னு தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு மட்டும்தான் வரல. ஆனால் அப்பெல்லாம் உன்னை நான் பார்க்கவே முடியல. ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன், என் முன்னாடி வந்து நிற்கிறேன். ஏன் தான் இந்த கனவுங்கிற ஒன்று கடவுள் கண்டுபிடிச்சானோ? கனவுலையே வாழணும்னு நினச்சிருந்தா நான் நல்லாவே இருந்திருப்பேன்.
ஆர்த்தி, என்னாச்சுமா? கனவு எதுவும் கண்டியா என்ன? ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க.
நான் கண்ட கனவு எல்லாமே கனவாகவே போயிடுச்சு.
இப்ப இவ உடம்பு சரியில்லாமலாம் அழுகல, உடம்பு சரியில்லாம தான் அழுகிறேன்னு சொன்னதெல்லாம் போய் நமக்காக தான் அழுதுருக்கா. நான் மாமன் பொண்ணுன்னு சொன்னதை நினைச்சுதான் அழுதுருக்கா.
முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று நுழைவதேனோ, உயிர் கலந்து கலைத்திருந்தேன். இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்ப.
Aarthi, I love you.
எனக்கும் உனக்கு லவ் you டூன்னு சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, லவ் you டூன்னு சொன்னால் மட்டும் நீ என்னோட நிஜத்தில் சேர்ந்துடவா போகிற? இன்னும் 10 நிமிஷத்தில் என்னை விட்டு மறைஞ்சிருவேன். கனவுல நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குதே தவிர நிஜத்தில் நடக்க மாட்டுதே. சக்தி, சக்தி, உண்மையுமே நீ வந்துட்டியா?
ஆமாண்டி, உண்மையுமே நான் வந்துட்டேன். உண்மையுமே நான் உன்னை லவ் பண்றேன். I love you D, I love you D, I love you so much.
ஏய் எதுக்குடி இன்னும் அழுதுட்டு இருக்க? அதான் நான் வந்துட்டேன்ல, ஏன் திரும்ப திரும்ப அழுதுட்டு இருக்க? சாரி, உன்னோட சும்மா விளையாடலாம்னு தான் நான் அப்படி சொன்னேன். ஆனா நீ ரொம்பவே சீரியஸா எடுத்துக்கிட்ட அதை. சாரிடி.
என்னோட பேசாத நீ. நான் உன்னிட்ட இன்னைக்கு லவ் சொல்லணும்னு எவ்வளோ ஆசை ஆசையாக வந்தேன்னு தெரியுமா? ஆனால் நீ என்னை எவ்வளோ ஹர்ட் பண்ணிட்ட தெரியுமா? முதல்ல கையெடு.
ஏய் ஆர்த்தி சாரிடி, அதான் சாரி சொல்றேன்ல, இனிமே இது மாதிரி பண்ண மாட்டேன். சாரி. பாருடி, என்னை கொஞ்சம் பாரேன்.
முடியாது, நான் இனிமேல் உன்னை பார்க்கவே மாட்டேன். என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துற நீ, இனிமேல் நான் உன்னை பார்க்கவே மாட்டேன், போ.
சாரிம்மா, உன்னோட சும்மா விளையாடலாம்னு தான் அப்படி சொன்னேன். ஆனா உண்மையை சொல்ல போனோம்னா நானும் இன்னைக்கு உன்னிட்ட லவ்வா சொல்லலாம்னு தான் உங்க வீட்டுக்கே வந்தேன். ஆனா சரி கொஞ்ச நேரம் விளையாண்டு பார்க்கலாமேன்னு அப்படி சொன்னேன். நீ இதை இவ்வளோ சீரியஸா எடுத்துப்பேன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. இப்படி அழுவெல்லாம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன்டா. சாரிடா, ப்ளீஸ் என்னை கொஞ்சம் பாரு.
இல்லை சக்தி, நீ சொன்னது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு நான் உன்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரியாது. சரி விடு, அதை நான் சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது? இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்க வேண்டாம், பேசிக்க வேண்டாம். நம்ம லவ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடியட்டும். திடீர்னு உனக்கு மாமா பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரு கஷ்டப்படுறது? வேண்டவே வேண்டாம். நீ உங்க மாமா பொண்ணு அத்தை பொண்ணு யாராவது இருந்தால் அவங்களே பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. நான் இன்னும் கொஞ்ச நாள்ல எங்கள் ஊருக்கு போயிடுவேன். நான் எங்கள் அம்மா அப்பா சொல்கிற பையனே கட்டிக்கிறேன்.
என்னது, அம்மா அப்பா சொல்ற பையனை கட்டிக்கிறியா? விட்டா அவங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து என் முன்னாடி நிப்ப போல இருக்கே. ஏய் உன்னை நான் 2 நாள் தான் பார்த்தேன், உன்னோட அதிகமாலாம் பேசல. ஆனா என் மனசு பூரா நீ தான் இருக்க. உன்னை தவிர என் மனசுல வேற எவளுக்கும் இடம் இல்லை. அப்படியே நான் யாரையாவது கல்யாணம் பண்ணாலும் அன்னைக்கு நைட்டே செத்து போயிருவேன் பாத்துக்க.
அப்படியா? உண்மையாவே என்னை தவிர வேற யாராவது கட்டினா செத்து போயிடுவியா?
ஆமா, உன்னை தவிர வேற யாரையும் நான் கட்ட மாட்டேன். அப்படியே கட்டினாலும் கண்டிப்பா செத்து போயிருவேன்.
சரி ஓகே, போ, போய் சாகு. நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏய் என்னடி, ஒரு பேச்சுக்கு நான் போய் செத்துருவேன்னு சொன்னா உடனே போய் சாகுன்னு சொல்ற. அப்ப நான் உண்மையுமே செத்தாதான் உனக்கு சந்தோஷமா?
அப்புறம் என்ன, சும்மா படத்துல வர டைலாக்லாம் விட்டுட்டு இருக்க?
இல்ல, படத்துல ஏதாவது ஒண்ணுன்னா உடனே நான் போய் செத்துருவேன் அப்படின்னு தானே சொல்றாங்க. அது நான் உனக்கிட்ட சொல்லி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு. நீ உஷாரான பொண்ணுதான். சரி சரி, அதான் சாரி சொல்றேன்ல, சாரிடாமா, இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன், சரியா?
நான் உன்னை எப்படி நம்புறது? நம்ம லவ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட போய் சொல்கிறேன், அதுக்கப்புறம் போய் சொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அதனால தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கு. உன்னை லவ் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
பொண்ணுங்களே இப்படிதான் போல இருக்கு. எல்லாம் ஒண்ணு சொன்ன மாதிரியே இருக்காங்க. நம்ம லவ் சொல்றதுக்கு முன்னாடி வரையும் நம்மளை நினைச்சு அழுவாங்க, நம்மளை நினைச்சு உருகுவாங்க. ஆனா நம்ம லவ் சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் ரொம்ப ஓவரா பிஹேவ் பண்ணுவாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி பண்றது.
என்ன முனங்கள், நீ சொன்னது எனக்கு கேட்டுச்சு. ஆமாம், நாங்கள் அப்படிதான். எங்களுக்கு திமிர் இருக்கணும், இருந்தால் தானே உங்களெல்லாம் அடக்க முடியும்.
ஏய் என்னடி நீயும் உன் தங்கச்சி மாதிரியே பேசுற? நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, உன்னை எனக்கு பிடிச்ச காரணமே நீ உன் தங்கச்சி மாதிரி இல்லாம ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுனால தான் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல. நீ என்னன்னா திரும்பவும் அவள மாதிரியே பேசுற.
நான் உன்னோட பைக்கில் வரும்போதே சொன்னேன்ல, நான் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாதுன்னு. அதே தான் இப்போவும் சொல்கிறேன், நான் நல்லவெல்லாம் இல்லை. அதுவும் இல்லாமல் இனிமேல் நீ எனக்கு தான் தெரியும் போது அது எப்படி? இப்படிதான் திமிராக தான் இருப்பேன், சரியா? இப்போ சொல்கிறேன், நீ எனக்கு தான், நான் உனக்கு தான். என்னை தவிர உன் லைஃப்பில் எவ்வளவு வந்தான்னு வேயேன், அவளை எதுவும் பண்ண மாட்டேன், அவளை விட்டுருவேன், உன்னையே கொன்றுவேன், சரியா? அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேலை, நானும் செத்துருவேன், தெரிஞ்சுக்கோ.
ஏய் ஏய் என்னடி விட்டா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க? நம்ம என்ன லவ் பண்ணவே ஆரம்பிப்போம். இன்னைக்குதான் லவ்வே சொல்ல வந்து அதுக்குள்ளேயும் சித்திர வைக்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, பைத்தியம்.
இல்லை, இப்போ சொன்னேன்ல, நான் என் தங்கச்சி மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்ட் கேரக்டராக இருக்கிறதுனால தான் என்னை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அதான் உனக்கிட்ட ஒரு வாட்டி தெளிவு பண்ணிக்கிறேன். நான் எல்லா விஷயத்துலையும் சாஃப்டாக இருக்க மாட்டேன். என் தங்கச்சியை விட மோசமானவனா உனக்கு தெரியாது, அதான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
சரிடி, உன்னோட திமிரு கோபம் எல்லாமே எனக்கு மட்டுமே இருக்கட்டும். ஏன்னா நீ எனக்கானவ தானே.
சக்தி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா?
ஒன்னு என்னடி ஒண்ணு, ஓராயிரம் கூட கேளு சொல்றேன்.
அல்ல, என்கிட்ட நீ ஓராயிரம்லாம் சொல்ல வேணாம். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
சரி, என்னன்னு கேளு.
உண்மையாகவே உனக்கு அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு யாராவது இருக்காங்களா என்ன?
இருக்காங்களே. அம்மாவுக்கு மொத்தம் 2 அண்ணனுங்க கூட பிறந்தவங்க. அவங்க 2 பேருக்குமே ஒவ்வொரு பொண்ணு இருக்காங்க. 2 பேருக்குமே கல்யாண வயசு தான். ஏன்?
என்ன சொல்ற? அப்போ உண்மையுமே உனக்கு முறை பொண்ணுங்க இருக்காங்களா? ஏன்டா இப்படி பண்ற?
ஏய் இருடி, விட்டா நீ மறுபடியும் அழுதுவ போல இருக்கே. அவங்களோட நாங்க பேச்சுவார்த்தையே கிடையாது. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இன்னும் நான் அவங்களோட பேசினதில்லை. இதெல்லாம் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அதனாலதான் உன்கிட்ட சொன்னேன். விட்டா நீ இப்பவே அழுதுருவ போல இருக்கே.
நீ உண்மையை தானே சொல்ற? உண்மையுமே அவங்களோடலாம் பேச்சுவார்த்தை இல்லைல்ல?
ஏய் சத்தியமா இன்ன வரையும் நான் அவங்களோட பேசினதே கிடையாது. அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாதுடி. அப்படியே அவங்களோட பேசினாலும் அவங்க பொண்ணுங்களை நான் ஏன்டி கட்டிக்க போறேன்? நான் உன்னையே தான் லவ் பண்றேன், உன்னையே தான் மேரேஜ் பண்ணிக்குவேன். என் லைஃபே உன்னோட தான், சரியா?
ம் சரி.
ஏய் இப்பயாச்சும் கொஞ்சம் சிரிக்கலாம்லடி. வந்ததுலேருந்து அழுகிற, முறைக்கிற, கோவப்படுறிய தவிர என்னை பார்த்து இப்ப வரையும் நீ சிரிக்கவே இல்லையே. ப்ளீஸ் டி, கொஞ்சமாவது சிரிடி. நீ சிரிச்சா எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா?
ஓ அப்படியா? எவ்வளோ அழகா இருப்பேன்?
நீ முதல்ல சிரி, அதுக்கப்புறம் நான் சொல்றேன் நீ எவ்வளவு அழகா இருப்பேன்னு.
முடியாது, நான் சிரிக்க மாட்டேன். நான் சிரிக்கணும்னா நீ ஒன்று பண்ணணும், அப்பதான் நான் சிரிப்பேன்.
ஏய் நீ சொன்னா நான் என்ன பண்ண மாட்டேன் போறேன்? சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு, எதா இருந்தாலும் நான் பண்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குடி. நீ உன் தங்கச்சி ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்க 2 பேர்ல யார் ஆர்த்தி யார் கீர்த்தின்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? நீ நினைச்சு அவளை எதுவும் கட்டி பிடிச்சிட்டேன்னா?
ஓ சார், அப்படியெல்லாம் பண்ணுவீங்களோ? பண்ணி பாரு மவனே, அப்புறம் இருக்கும் உனக்கு.
ஏய் நான் வேணும் முன்னாடி அவளை கட்டிப்பிடிக்கிறேன்னு சொல்றேன், நீ நினைச்சு கட்டிப்பிடிச்சா என்ன பண்ண சொல்றேன். ஏமா தாயே, ஒரு பேச்சுக்கு கூட அப்படிலாம் சொல்லக்கூடாது போல இருக்கு. சரி, எப்படி நான் உன்னைய ஆர்த்தின்னு கண்டுபிடிக்கிறது? அதை முதல்ல சொல்லு.
அதுவா, நான் எப்பவுமே பொட்டு வச்சிருப்பேன், அவ பொட்டு வைக்க மாட்டா. நான் மூக்கு குத்திருப்பேன், அவ மூக்கு குத்திருக்க மாட்டா. போதுமா அடையாளம், இல்லை ஏதாவது சொல்லணுமா?
போதும் போதும், இதுக்கு மேல அடையாளம்லாம் நானே கண்டுபிடிச்சுக்குவேன். கண்டுபிடிக்கலாமா?
ம், உன் பேச்சே சரியில்லை.
இதுக்கு மேல பேச்சு என்னடி சரியா இருக்கணும்? ஃபுல் மூன் லைட்டு, பக்கத்துல நீ ரொமான்ஸ் தானே பண்ணணும்.
ஆ ஆசையை பாடுற, லவ் சொன்ன அடுத்த நிமிஷமே ரொமான்ஸ் போடா.
முடியாதுடி, போக முடியாது. என்ன பண்ணுவ?
டேய் சக்தி, நீ பேசுறதே சரியில்லை, தள்ளிப்போ.
இதுக்கு மேலேயும் உன்னை நான் தள்ளி உட்கார வச்சிருந்தேன் நல்லா இருக்காதுடி.
சக்தி வேண்டாண்டா.
எனக்கு வேணுமே.
விரல்கள் தொடவா...விருந்தை பெறவா... மார்போடு கண்கள் மூடவா மலரே.
மௌனமா மௌனமே.
டேய், இப்ப நீ எதுக்கு இப்படி முகரைய தொங்க போட்டுட்டு இருக்க? நீ ஃபீல் பண்ற அளவுக்கு இங்க ஒண்ணுமே நடக்கலடா. என்ன சௌமி என்ன வரல போல இருக்கு, அதுக்குள்ளே ஏன் இப்படி மூஞ்ச தொங்க வச்சிட்டு இருக்க? இல்ல சிவா, எனக்கு எதுவும் சரியா படல, எதுவுமா இருக்குடா. ஐயோ கடவுளே, முதல்ல நீ என்னை பாரு, என்னை பாருன்னு சொன்னேன்டா, என்னை பாரு. இன்னைக்கு கோயிலுக்கு வருவாளா வரமாட்டாளான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது மச்சான், நான் தான் 2 நாளா அவளோட பேசலையே, அப்புறம் எப்படி தெரியும் அவ கோயிலுக்கு வருவாளா வரமாட்டாளான்னு? அப்புறம் அவ வருவாளா வரமாட்டாளா என்னன்னே உனக்கு தெரியல, நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆல்ரெடி நம்ம எல்லா இடமும் தேடிட்டோம், இப்போ என்ட்ரன்ஸ்ல வந்து நின்றுட்டு இருக்கோம். வர்றான்னு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுக்கே போய் பார்க்கலாம்டா. புறா மச்சான், அவங்க வீட்டுல தான் எல்லாரும் இருப்பாங்களே, அப்புறம் எப்படி நம்ம போய் பாக்குறது? ஏய் முட்டாள், இது அவங்க ஊர் கோயில் திருவிழாடா, கண்டிப்பா எல்லார் வீட்லயும் தான் ஆளுங்க வருவாங்க. அவ வரலன்னா அவளுக்கு ஏதாவது முடியாம இருக்கும், அதனால அவ மட்டும் வீட்டுல இருக்கலாம், அவங்க ஃபேமிலி எல்லாரும் இங்க வந்திருக்கலாம்ல. ஆமால, கொஞ்ச நேரத்துல அவ இல்லைன்னாக்கல எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுடா. சரி சரி, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் கோயில ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். அவன் மட்டும் இங்க இல்லைன்னா கண்டிப்பா அவ வீட்டுல தான் இருப்பான், நம்ம போய் வீட்டுல பாத்துட்டு வரலாம். வீட்டுல யாரும் இல்லாம அவன் மட்டும் இருந்தா நான் கொஞ்ச நேரம் அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்டா. சரி சரி, போய் பாத்துட்டு வா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிட்டேன்டா, சோனி வந்தானா நான் அவளோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ நான் உன்னோட வரமாட்டேன், நீ மட்டும் தான் வீட்டுக்கு போற மாதிரி இருக்கும். டேய் மச்சான், என்னடா இப்படி சொல்ற? நான் உனக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்றேன், எனக்காக இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டியா? ப்ளீஸ்டா, நீ இல்லாம நான் எங்க போயிருக்கேன்? அதுவும் இல்லாம எனக்கு ஒத்தையா போக பயமா இருக்குடா, ஏதாவது பிரச்சனைனா என்னடா பண்ணுவேன்? ப்ளீஸ்டா, நீ என்னோட வாடா. ஏய் என்னடா நீ என் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. நீ சொல்ற மாதிரி தானடா நானும் என்ன சோனியோட எப்பவுமா இருக்கிறேன், எப்பயாச்சும் தான் இது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. அதையும் இப்படி சொன்னேன்னா எப்படிடா? டேய் டேய் ப்ளீஸ்டா, கொஞ்சம் எனக்காக யோசிச்சு பாருடா. நீ அது தேவையில்ல, 2 நாள் சோனியை பார்த்தே பேசினா அதனால உனக்கு ஒன்றும் தெரியல. நான் 2 நாள் ஆச்சுடா சௌமியை பார்த்து, எதுவும் பிரச்சனையா கூட இருக்கலாம்ல. வாடா ப்ளீஸ்டா, நீ இல்லாம போகவும் எனக்கு பயமா இருக்குடா. ஒத்தையா போனா ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மட்டும் மாட்டிக்க வேண்டாம். அதுக்கு என்னி வந்து உன் கூட மாட்டிக்க சொல்றியா? டேய் ஏன்டா? டேய் நான் மாட்டிப்பேன்னு சொல்லடா, ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றதுன்னு தான்டா சொல்றேன். ஒத்தையா போனா எனக்கு ஒன்றும் பண்ண முடியாதுடா, அதனாலதான் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்ல நீ என் கூட வந்தேன்னா. ஐயோ கடவுளே, இப்ப வரலன்னு சொன்னா மட்டும் விட்டுருவா போற. சரி வந்து தொலைறேன் போ, முதல்ல போய் சௌமி வந்திருக்காளா என்னன்னு போய் பார்த்துட்டு வா. ரொம்ப ரொம்ப thanks மச்சான், இங்கே வெயிட் பண்ணு, இங்கே வெயிட் பண்ணு, நான் உடனே போய் சௌமி எங்க நிக்கிறான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அவ இல்லைன்னா உடனே கிளம்பிடலாம். ஐயா ரொம்ப ஓவரா பல்ல கட்டாத. அப்புறம் இன்னொன்னு சொல்லிட்டேன், சோனி வந்தாக்கல அவளை பார்த்துட்டு தான் நான் வருவேன், இப்பவே சொல்லிட்டேன். சரிடா சரிடா, நீ என் தங்கச்சி பார்த்துட்டே வா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ என் கூட வர்றேன்னு சொன்னதே எனக்கு சந்தோஷம் தான். சரி இங்கே இரு, நான் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். ம் சரி சரி போயிட்டு வா. டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துல எல்லாம் பசங்க அதிகமா இருக்காங்க, எல்லாரும் ட்ரிங்க் பண்ண மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த பக்கமெல்லாம் போகாம சுத்திக்கிட்டு போயிட்டு வந்துரு சரியா? நம்மளால பிரச்சனை பார்க்க முடியாது, இருக்கிற தலைவலியே போதும் சரியா?
சரி மச்சான் சரி மச்சான், ஒரு 10 நிமிஷம் தான், உடனே போயிட்டு உடனே வந்துடுறேன். டேய் அதுக்குன்னு போனவனே வந்துடாதடா, நல்லா பார்த்துட்டு வாடா சௌமி இருக்காளா இல்லையான்னு. நீ பாட்டுக்கும் கூட்டிட்டு போய் வீட்டுல சௌமி இல்லைன்னு வச்சுக்க மவனே, உனக்கு அங்க சங்குதான். சரி மச்சான் சரி மச்சான், அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ என் தங்கச்சி வந்தா என் தங்கச்சியோட நல்லா பேசிக்கிட்டு இரு, நான் உடனே போயிட்டு வந்துடுறேன். நீங்க உடனே போயிட்டு வந்தா நான் எப்படி சார் உங்க தங்கச்சியோட பேசிட்டு நிக்க முடியும்? நீங்க வந்தாக்களே கூப்பிடுவீங்க, அப்புறம் எப்படி நான் உங்க தங்கச்சியோட பேச முடியும்? சரி மச்சான் சரி மச்சான், என்கிட்ட உனக்கு கருகுதுன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் என்ன பண்றது, என்னாலுமே கொஞ்சம் யோசிச்சு பாரு. தலை எழுத்து என்ன பண்ணி தொலைகிறது, அதுக்காக தானே இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி போ, போய் தொலை, போய் பார்த்துட்டு வா. 10 நிமிஷம் தான் மச்சான், 10 நிமிஷத்துல இப்படி போய் இப்படி வந்துருவேன், பாத்துக்க. அவளே இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றேன்னு தெரியல. அவன் பாட்டுக்கு வீட்டுல இருந்தான், எல்லாம் அந்த சபரி நாய் பண்ற வேலை. அப்பா பார்க்க போறேன் ஆட்டுக்குட்டியை பார்க்க போறேன்னு கூட்டிட்டு போயிட்டு அவன் வீட்டுல அமைதியா இருந்தவனை இங்க இழுத்துக்கிட்டு வந்து இப்ப ஏன் பிராணன்னு வாங்கி குட்டிக்கிறாங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி சோனியை பாக்குறது? கடவுளே, ஏன்டா என்னை இப்படி சோதிக்கிற?
சோனி அங்க பாரு சிவாவை, உன்னை பாக்குறதுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பான் போல இருக்கு. என்ட்ரன்ஸ்லயே வந்து நின்றுட்டு இருக்கான். அவனோட கொஞ்ச நேரம் விளாடலாமா?
வேண்டாண்ணா, பாவம். ஏற்கனவே அவங்கள ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வச்சாச்சு. மறுபடியும் அவங்களோடலாம் விளையாட வேண்டாம், பாவம் இல்லையா?
அதுவும் சரிதான், நம்ம வருவோம் வருவோம்னு வாசல்லே வந்து நின்றுட்டு இருக்கோம். சரி சரி வா, போய் அவனோட பேசலாம்.
ம் சரிண்ணா.
என்ன மாப்பிள்ள, எனக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அப்பா சாமி வந்துட்டியா? இங்க இருக்க வீட்டுல இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரமாடா உங்களுக்கு?
அன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ மனம் கலங்கி புலம்புகிறேன். கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில், கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில் கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி.
டேய் டேய் பார்த்தது போதும்டா, நாளைக்கு பாக்குறதுக்கும் கொஞ்சம் மிச்சவை.
ஏய் உனக்கு என்னடா, என் அழகிய நான் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கேன், உனக்கு என்னடா இங்க வேலை? போ, நீ போய் கார்த்தியா எங்க இருக்கான்னு பாரு.
ஏய் நான் அவ அண்ணன்டா.
அதனாலதான்டா சொல்றேன், லவர்ஸ்குள்ள நீ ஏன்டா வந்து முக்க நுழைச்சிக்கிட்டு இருக்க? போடா போய் நீ ஆள் எங்க இருக்கான்னு பாருடா.
சரி சரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நீங்க பாருங்க, நான் போறேன். டேய் என் தங்கச்சி சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடுறேன், அப்புறம் எங்க சித்தி எனக்கு கேவலமா பேசு.
ஏய், நான் உன் உயிர் நம்பினேன்டா, எனக்காக உங்க சித்திக்கிட்ட ஒரு திட்டு கூடவா வாங்க மாட்டேன்? ஏய் மச்சான்,
எதுக்கு இப்படி காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி முடியாடுறான்?
என்னடா என்னாச்சு? சௌமி இருக்காளா? இல்ல மச்சான், நானும் முடிஞ்ச அளவுக்கு கோயிலை சுத்த சுத்துன்னு சுத்தி வந்துட்டேன். ஆனா எங்கேயுமே சௌமி இல்ல. ஆனா அவங்க அப்பாவும் அம்மாவும் இருக்காங்கடா. அவங்க அப்பா அம்மா இருந்தா உனக்கு என்னடா? அவங்களே நீ லவ் பண்ற? உனக்கு தேவை சௌமி தானே. சௌமி இருக்காளா இல்லையான்னு பாத்தியா இல்லையா? பாத்துட்டேன்டா, அவளை தவிர பாக்கி எல்லாரையும் பார்த்தேன்டா.
இன்னைக்குன்னு பார்த்தாடி இவ்வளோ அழகா இருப்ப. உன் பக்கத்துல இருந்து உன்னை ரசிக்கிற அளவுக்கு கூட எனக்கு கொடுப்பன இல்லாம போயிடுச்சுடி. எல்லாம் இந்த கடவுளை சொல்லணும். ஏன்டா என்னை எப்படி சோதிக்கிற?
ஏய் பிரதீப், எதுக்குடா இப்படி ஓடியாடுற? இவனோட இது வம்பளத்துக்கு வந்துட்டியா என்ன?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சபரி, அவன் ஆள் கோயிலுக்கு வரலையா, அதுக்காக தான் இப்படி ஓடியாடுறான்.
ஏய் அதுக்கா இப்படி ஓடியாந்த? அவ இன்னைக்கு வரலன்னா நாளைக்கு வர போறா. அதுக்கு ஏன்டா இப்படி காலைல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி ஓடியாடுற?
ஏய் மச்சான் இல்லடா, அவளை பார்த்து 2 நாள் ஆச்சு. அதான் ஒரு மாதிரி இருக்கு, எதுவும் முடியலையே என்னமோன்னு ஒரு மாதிரி பயமாவும் இருக்குடா. அதான் அப்படியே அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாமேன்னு.
அது வீட்டுக்கு போய் பாக்குறியா? என்னடா சொல்ற? வீட்டுல எல்லாரும் இருந்தா என்னடா பண்ணுவ?
மச்சான் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் இங்கதான் இருக்காங்க, அவளை மட்டும்தான் காணோம். அப்படி பார்த்தா அவ மட்டும் தானே வீட்டுல இருப்பா. அதான் அவளை பார்த்து போய் பேசிட்டு வந்துடலாமேன்னு.
ஏய் புசுக்கு புசுக்குன்னு அவங்க வீட்டுக்கு இப்படி நைட் டைம்ல எல்லாம் போகாதடா. அவங்க அம்மா சரியான வில்லி. அவ கண்ணுல மட்டும் நீ மாட்டின அவ்வளவுதான், செத்த.
ஏய் அவன் போறது இல்லாம என்னையும் கூப்பிடுறான்டா.
என்ன சொல்ற, நீயும் போறியா?
என்னது, நீங்களும் போறீங்களா?
ஆமா சோனி, அவன் ஒத்தையா போக பயப்படுறான், அதான் கூட துணைக்கு என்னையும் கூப்பிடுறான்.
ஏய் நீங்க பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலடா. வம்ப வேலை கொடுத்து வாங்குற மாதிரி தெரியுது. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
சபரி கொஞ்சமாவது என் நிலைமையும் யோசிச்சு பாருடா. 2 நாள் ஆச்சுடா நான் பார்த்து. சரி நீ கார்த்திகாவை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு சொல்லு பார்க்கலாம்.
ஏய் நானும் கார்த்திகாவை பார்த்து 4 நாள் ஆச்சுடா. காப்பு கட்டுற அன்னைக்கு பார்த்ததுதான். அதுக்கப்புறம் இன்னும் அவளை பார்க்கவே இல்லடா.
சரி நீ அதிகமா கோயிலுக்குலாம் வர மாட்டேங்க, இன்னைக்கு எதுக்கு வந்த? உன் ஆளை பார்க்கலான்னு தானே வந்த?
ஏய் ஆமாண்டா, நீங்க எப்படி உங்க ஆளெல்லாம் பார்க்கணும்னு வந்தீங்களோ அதே மாதிரி நானும் என் ஆளை பார்க்கலாம்னு தான் வந்தேன். ஏன்டா அப்படி கேக்குற?
சரி இப்ப நீ உன் ஆளை பார்க்கலான்னு வந்திருக்க, அவ இன்னைக்கு கோயிலுக்கு வரலன்னா உனக்கு எப்படி இருக்கும்?
ஏய் ஏன்டா உனக்கு இந்த குலவெறி? சரி 4 நாளா பார்க்கலையே, இன்னைக்காச்சும் கோயில வச்சு அவளை பார்க்கலான்னு வந்தா உனக்கு ஏன்டா இந்த வயித்தெரிச்சலு?
ஏய் எனக்கு வயிற்றுலாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ஹாப்பியா இருந்தா நானும் ஹாப்பியா தான் இருப்பேன். இருந்தாலும் என் நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. நானும் ஒரு தடவைக்கு 2 தடவை கோயிலை சுத்தி வந்துட்டேன், எங்கேயுமே சௌமியை காணோம். அதே மாதிரி உன் ஆளையும் நான் எங்கேயுமே பார்க்கல, அதை தான் சொல்லலாம்னு வந்தேன்.
நான் சொல்றேன், உண்மையதான் சொல்றியா இல்ல உன் ஆள் இல்லைங்கிறதுனால என் ஆள் இல்லைன்னு சொல்றியா?
நான் ஏன்டா இதுல உனக்கிட்ட போய் சொல்ல போறேன்? உண்மையுமே அவ இங்க வரல, அநேகமா அவளும் வீட்டுலதான் இருக்கான்னு நினைக்கிறேன். வாவே நம்ம எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து போய் பார்க்கலாம்.
என்னடா இப்படி சொல்ற? இன்னைக்கு கண்டிப்பா கார்த்திகிட்ட பேசணும்னு வந்தேன். எனக்கு தெரியாது, இன்னைக்கு கண்டிப்பா நான் கார்த்திகிட்ட பேசியே ஆகணும். சரி வா வீட்டுக்கு போலாம்.
எப்பா சாமி, நீ உன் ஆளை ரசிச்சது போதும், கொஞ்சம் இடத்த காலி பண்றியா? டேய் ப்ளீஸ்டா, ஒரு 10 நிமிஷம்டா. எனக்காக தான்டா அவ இப்படி எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்திருக்கான். அவள்கிட்ட ஒரு 4 வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்டா. ஏய் பிளாட் பண்ணாத, டைம் ஆகிட்டு இருக்கு. தேர் இழுத்து முடிச்சாக்கல எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவாங்க. நான் இன்னைக்கு என் ஆளை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். வா கிளம்பு கிளம்பு.
சரி சனி வா, நான் வீட்டுக்கு போறேன். உன்னை கொண்டு போய் சித்திக்கிட்ட விட்டுட்டு போறேன்.
இல்லைண்ணா, நான் அம்மாட்ட போகல, நான் உன்னோட வீட்டுக்கே வரேன்.
ஏய் ஏன் சோனி தேர் இழுத்து வர்றதெல்லாம் பார்க்கலையா? போ, நீ சித்திக்கிட்ட போ, நான் வீட்டுக்கு போறேன்.
இல்லைண்ணா பரவாயில்ல, நான் அம்மாட்ட போகல. ஆர்த்தியும் வீட்டில் தனியாக தானே இருக்கா, நான் போய் அவளுக்கு துணையாக இருக்கிறேன். வாங்க, நானும் உங்களோடய வர்றேன்.
ஆமால, அவளும் வீட்டுல தானே இருக்கா. சரி ஓகே இரு, நான் சித்திக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வரேன். ஹலோ சித்தி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை. நெஞ்சிலும் என்றும் நீதானே.